தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மேசராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மேசராசி நண்பர்களே, ஜோதிடம் சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மேசராசி நண்பர்களுக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய guru பகவான் நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுகின்றார். guru பகவான் அதிசார பயிற்சி. அதி என்றால் வேகம், சாரம் என்றால் நகர்வு. தனது பயிற்சிக்கு முன்னதாக guru பகவான் தனது அமைப்பிலிருந்து மற்றொரு மனைக்கு மாறக்கூடியதே அதிசாரம் என்று சொல்கின்றோம். ஆக guru பகவான் மேசராசி நண்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் நிற்பது சுப பலனை கொடுப்பாரா? பலவிதமான ஏமாற்றங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் வாழ்க்கையில தொடர் தோல்விகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த காலமைப்பு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். மேசராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. மனதார கூட ஒருத்தருக்கு துரோகம் செய்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் நம்ம கெட்டாலும் மற்றவர்கள் கெடக்கூடாது. நம்ம யார் மேல நம்பிக்கை வைக்கிறோமோ, யார் மேல அன்பு வைக்கிறோமோ அவர்களுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல அந்த உண்மையை அவரிடமிருந்தும் இது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நீங்க ஒருத்தர் கூட பழகுனா அவ்வளவு இனிமையா எளிமையா பழகிடுவீங்க. ஸோ அதே நேரத்துல ஒரு சில இடத்துல நம்ம பழகி நம்ம அன்பு வச்சு நிறைய பேர் நம்மளை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு நம்மளை ஒதுக்கிட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மன வருத்தத்திலையும் இருக்கிறீங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்த கிரக அமைப்புகள் எல்லாமே நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் தொடர் தோல்விகளா இருந்ததே தவிர சாதகமான முறையில இல்லை. நம்ம எவ்வளவு ட்ரை பண்ணாலும் ஏதோ ஒரு இடத்துல போய் நம்ம ஸ்ட்ரகிள் ஆகிறோம், தடங்கள் ஆகிறோம், தடுமாறி நின்று போயிடுறோம். ஸோ அடுத்த கட்டத்துக்கு நம்ம லைஃப்பை ஒரு அப்டேட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னா ஏதோ ஒரு தடங்கள் நமக்கு இருந்துட்டே இருக்கு. குறிப்பா தனது தனது ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய guru பகவான் ராகு பகவானோட இணைந்த அந்த காலம், அதனைத் தொடர்ந்து guru பகவான் தனது ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் சுக்கிரனோடு நின்ற அந்த காலம், சோ அதனைத் தொடர்ந்து இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல guru பகவான் மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் நின்ற இந்த காலம், இது எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர்மறையான பலன்களை கொடுத்த தருணம். அதையும் தாண்டி ஏழரைச்சனியுடைய பிடி, தொட்டது எல்லாமே தோல்வி. நல்லதுன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு காரியமும் இங்க மேசராசி நண்பர்களுக்கு நல்லதாகவே நடக்கவில்லை. அடுத்தடுத்து அடுத்தடுத்து தடங்கள், தோல்வி, போராட்டம், மன உளைச்சல். வாழ்க்கையே நம்ம ஏதாவது ஒண்ணு வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைச்சு வாழ்ந்த காலம் போய் ஏன் நம்ம இந்த பிறப்பு நமக்கு எதுக்காக நமக்கு இந்த பூமியில வாழ்றோம் நம்ம அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில போராட்டங்களை சந்தித்தவர்களே மேசராசி நண்பர்கள். இது ஏன் கடந்த காலகட்டத்தை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, பட்ட வலிகள் இன்னைக்கு வரையும் மனசுக்குள்ள ரணமா இருக்கு அப்படின்னா அது மேசராசி நண்பர்களையே சாரும். சோ இவ்வளவு ஒரு போராட்டத்துல இருக்கிற நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? காலம் நமக்கு ஒரு வழியை கொடுக்குமா? ஏன்னா நம்புனவங்க எல்லாம் துரோகம் பண்ணிட்டாங்க. உண்மையா யாருக்கு நம்ம இருந்தோமோ அவங்க நமக்கு ஒரு சில நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாங்க. யாருக்காக விழுந்து விழுந்து உழைச்சோமோ அந்த இடத்துல நமக்கு நல்ல பேர் இல்லை. சோ இவ்வளவு போராடியும் கூட நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை. சோ அதே நேரத்துல தொழில் முறையில தொடர்ந்து சரிவுகள். சோ இத்தனை விஷயங்கள் நமக்கு எதிர்மறையா இருக்கும்போது நம்மளை படைச்ச கடவுளுக்காவது ஒரு வெளிச்சம் நம்ம மேல இருக்குமா? அந்த கடவுளாவது நமக்கு ஒரு கருணை காமிப்பாரா அப்படி நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். தொட்டது அனைத்தும் தோல்வியில் இருந்தாலும் கண்டிப்பாக காலமும் சூழலும் ஒருத்தரை ஒரு சில நேரங்கள் ஒரு சில வாய்ப்புகள் அமையும் பொழுது சாதிக்கக்கூடிய தருணத்தை கொடுத்துவிடும். அப்படி மேசராசி நண்பர்களுக்கு ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த காலகட்டம். சரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை guru பகவான் அதிசாரம் பெற்று பெயர்ச்சி அடைந்து தனது உச்சமனையில் உச்சம் அடைகிறார். மேசராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான ஒரு நேரம். வாழ்க்கையில நம்ம சாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த திறமைகளை வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம். யார் முன்னாடி நம்ம அவமானப்பட்டுமோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கக்கூடிய ஒரு நேரம். இவ்வளவு ஒரு அற்புதமான நேரம் நமக்கு சரியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கின்றது. இந்த காலகட்டத்துல நீங்க எதை சார்ந்து ஒரு முயற்சிகள் எடுக்கணும், எதை சார்ந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேசராசி நண்பர்களே, ஏழரைச்சனியுடைய பிடியில சிக்கி முதல்ல நீங்க பாதிச்சது தொழில் முறையில. உங்களை மாதிரி தொழில் முறையில கண்ணும் கருத்துமா இருந்து கவனமா இருந்து அந்த தொழிலுக்கு உண்மையா இருந்து உழைக்கக்கூடியவங்க மற்றவர்களை சொல்ல முடியாது. சோ உங்களுக்கு நிகர் நீங்க தான்.
அவ்வளவு திறமையான முறையில நம்ம இங்க உழைச்சும், அவ்வளவு திறமையான முறையில நம்ம தொழில் முறையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைச்சும் கூட இங்க சரியான முறையில கொண்டு போகல. கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்களாக தொழில் முடக்கம். சோ அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்ப ரீதியா மன உளைச்சல். தொழில் முறையில தான் நமக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு நினைச்சாலும் கூட குடும்ப ரீதியான மன உளைச்சல் நிறைய மேசராசி நண்பர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்துல ஒரு கேள்விக்குறியாவே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். சார், நான் ஆசைப்பட்டு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டேன், ஆனா இப்ப இந்த வாழ்க்கையை நான் ஏன் அமைச்சுக்கிட்டேன்னு வேதனைப்படுறேன் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு மன உளைச்சல். ஆண்களுக்கு பாருங்க, தொழில் பிளஸ் வந்து வருமானம், பொருளாதாரத்தை சேர்த்துறதுல எந்த அளவுக்கு மன உளைச்சல் படுறீங்களோ அதுக்கு ஈக்குவலா குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் நிறைய போராட்டம். தன்னுடைய பிறந்த வீட்டில் இருந்த ஒரு நிம்மதி அப்படிங்கிறது புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் துளிகூட இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்கள், அதே நேரத்துல இல்லற வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நெருக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதை தாண்டி பெற்ற குழந்தைகள் கூட தன்னுடைய சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெண்கள் மன ரீதியா மிகப்பெரிய அளவுல மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. சோ இதுல ஆண்கள் பெண்கள்னு தனித்தனியா நம்ம பிரிச்சு பார்க்கலினாலும் கூட இரு தரப்புமே ஈக்குவலான ஒரு சில போராட்டத்தை தாண்டி தான் இன்னைக்கு வரையும் வாழ்க்கையில ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது சாதிச்சிடலாம், ஒரு வழி பிறக்கும் போது ஜெயிச்சிடலாம், ஏதாவது நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் பிறக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த தருணம் இந்த தருணம். guru பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதியாக இருந்து கடகமனையில் உச்சம் பெறுகிறார். நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடியது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் எதற்கெல்லாம் காரகத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசையா சொத்துக்கள் வாங்குறதுல, பூமி, வீடு, வண்டி, வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் guru பகவான் உச்சம் பெறுகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த guru பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடங்களுக்கு மிகப்பெரிய வலு சேர்ப்பார். அப்ப இந்த guru பகவானது பார்வை பாருங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். அதனைத் தொடர்ந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். சோ இதுல எந்த பாவகம் சிறப்பா செயல்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, guru பகவான் நின்ற இடத்திலிருந்து நூத்தி எண்பது டிகிரி எந்த ஒரு ராசியை பார்க்கின்றாரோ அந்த ராசி மிகப்பெரிய ஒரு வலிமையாகக்கூடிய ஒரு காலமைப்புன்னு சொல்லலாம். மேசராசி என்பவர்களுக்கு பிரச்சனையே தொழில் முறையில இருந்துதான் ஆரம்பம். ஏன்னா சனி பகவான் தனக்கு இயற்கையில பாதகாதிபதியா வந்துருவார். அப்போ மேசராசி நண்பர்கள் பாருங்க, ஒரு தொழில போய் உட்கார்றது போராடி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்கள்ல பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன தொழிலா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு இடத்துல ஸ்டாண்ட் பண்ணிருப்பீங்க. ஆனா கடந்த காலகட்டங்கள்ல எப்படி நம்ம கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு ஒரு பெரிய லெவல்ல இந்த நிறுவனத்தை கொண்டு வந்தோமோ, இந்த தொழில் முறையை ஒரு கட்டமைச்சோமோ, இன்னைக்கு அது அப்படியே சடிஞ்சு போய் கீழே வந்துருச்சுங்கிற ஒரு நிலைமை இருக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல ஏழரை சனி, பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல நின்ன ஒரு காலகட்டம், எல்லாமே எதிர்மறையான ஒரு சூழ்நிலை, நேர்மறையான ஒரு சூழ்நிலைன்னு கூட சொல்லலாம். சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த guru பகவான் நூத்தி ஐம்பது டிகிரியில உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதன் மூலம் மேசராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்க வாழ்க்கையில நீங்க ஐயாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சு கோடி ரூபாய் வரையும் கூட பிசினஸ் பண்ணக்கூடிய மேசராசி நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. சோ அவ்வளவு ஒரு திறமை உள்ளவர்கள் கடந்த காலகட்டங்கள்ல எதை தொட தொட்டாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் நஷ்டம், எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அப்போ தொழிற்ஸ்தானத்துக்கு guru பகவானது பார்வை கிடப்பதன் மூலம் இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள உங்களுடைய தொழில் முறையில கண்டிப்பா ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே போல நிறைய பேருக்கு பாருங்க, புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருப்பீங்க. ரெண்டு பர்சன்டேஜ் பெண்டிங் இருக்கும். அந்த ரெண்டு பர்சன்டேஜ் பெண்டிங்கால ஒட்டு மொத்தமா அந்த பிசினஸ் ரன் ஆகாம ஸ்டார்ட் பண்ண முடியாம தடுமாற்றத்தில் இருந்திருப்பீங்க. சோ நீங்க முயற்சி செய்து ஆரம்பிச்ச அந்த தொழில் ஸ்தாபனம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள அந்த ரெண்டு பர்சன்டேஜ் பிரச்சனை அப்படிங்கறது அழகா சரி பண்ணுவீங்க. தொழில் சார்ந்து நீங்க ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். புதிய தொழில் தொடங்க இது ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு. நிறைய பேருக்கு பாருங்க, பதவி உயர்வுல சரியான ஒரு தடங்கள் இருந்தது. சரியான திறமை இருந்தும் நல்ல ஒரு முயற்சிகள் செய்தும் இந்த பதவி உயர்வுக்கு தகுதியான நபரா நான் இருந்தும் கூட எனக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்கல அப்படிங்கிற மன உளைச்சல் நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கும். அந்த மன உளைச்சல் இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு பூர்த்தி அடையும். சோ அந்த மன உளைச்சல் விலகும். நூறு சதவீதம் உங்களுடைய திறமைக்கு தகுந்த அங்கீகாரம், பதவி உயர்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அமையும். அதற்கான முயற்சியை நீங்க பலப்படுத்துங்க. சோ அதே போல நிறைய மேசராசி நண்பர்கள் அயல்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இருந்தும் கூட ஒரு மன உளைச்சல் இருக்கிறீங்க. வெளிநாடு வேலை அப்படின்னு சொல்லி சொல்றோம், அயல்நாடு வாழ்க்கை அப்படிங்கிறோம். பார்க்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்னங்க ஓஹோன்னு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் படக்கூடிய வலியும் வேதனையும், சொந்த ஊருக்கும் போக முடியாம, வந்த ஊர்லயும் நிம்மதியா வாழ முடியாம, தகுதி இருந்தும் தகுதிக்கு தகுந்த தொழில் அமையாம, தொழில் அமைஞ்சாலும் அதுக்கான நமக்கு அந்த ஊதியம் கிடைக்காம, ஊதியமே கிடைத்தாலும் கூட அந்த ஊதியம் இங்க மீதி ஆகல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கடன் மேல கடன் பட்டு வெளியில சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாங்க மாட்டிட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய அந்நிய தேசத்து மேஷராசி நண்பர்கள் நிறைய பேர் இந்த நேரத்துல இருக்கிறீங்க.
சோ கண்டிப்பாக உங்களுடைய மன உளைச்சல்கள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு. என்ன கேட்டீங்கன்னா, guru பகவான் பனிரெண்டாம் பாவகத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். பனிரெண்டாம் பாவகம் என்பது அயல்நாட்டை குறிக்கும், இடம் மாற்றம், இடம் மாறி போனவர்களுடைய வாழ்வாதாரத்தை குறிக்கும். அப்போ இந்த காலகட்டம் பாருங்க, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலா நீங்க எதை நினைக்கிறீங்களோ, அது குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஊதியமாக இருந்தாலும் சரி, அல்லது பதவி உயர்வுகளாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஒரு கம்பெனி நம்ம மாறணும்னு நினைச்சாலும் சரி, இந்த நேரத்துல கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வு கிடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நாற்பத்தி எட்டு நாள் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. சோ இந்தியாவே வந்துடலாம்னு நினைக்கிறேங்க, எனக்கு இங்க சூழ்நிலையே சரியில்லை அப்படின்னாலும் கூட கொஞ்சம் இந்த நேரத்துல பொறுமையா இருங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையும். சார் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம், ஆனா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது சார், ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கக்கூடிய ஒரு பதில் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா சொல்லுவீங்க. சோ அதனை தொடர்ந்து அந்நிய தேசத்தில் உள்ளவர்களுக்கு இருக்கக்கூடிய மன உளைச்சல்கள் இந்த நேரத்துல கட்டாயம் தீர்வு கிடைக்கும். அதே போல எட்டாம் பாவகத்தை guru பகவான் பார்க்கின்றார். இந்த எட்டாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தடங்கல்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். மேசராசி என்பவர்களுக்கு தனது ராசிக்கு அதிபதியே எட்டாம் பாவகத்திற்கும் அதிபதியா வருவார். தன் விரலை தன் கண்ணை குற்றமாறி தன்னுடைய கூட இருந்தவங்களே தனக்கு எதிரிகளா மாறுறது, நம்ம யார் மேல அதிகமா பற்று பாசம் வைக்கிறோமோ அவங்கெல்லாம் நமக்கு துரோகம் இழைக்கிறது, நம்பிக்கை துரோகத்துல போய் நம்ம சிக்கிக்கிறது. சார் அடுத்தவங்களை நான் நம்பி ஒரு பெரிய லெவல்ல ஒரு காரியத்துல டக்குன்னு இறங்கிட்டேன், ஆனா எனக்கு இது தப்புன்னு தெரியுது அப்படின்னு சொல்லக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில போய் மாட்டிக்கிறது எல்லாமே எட்டாம் பாவகம் தான். அதே நேரத்துல அவமானம், கண்டம், நோய்வாய்ப்படுறது, சோ தன்னுடைய ஆயுள்ல ஏதாவது ஒரு சில மிகப்பெரிய ஒரு இழுக்கு வந்துடுறது, உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது, மனசு பாதிக்கப்படுறது இந்த எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை காரகத்துவங்களும் நெகட்டிவா இருந்தாலும் கூட எட்டாம் பாவகத்தில் ஒரு அதி உன்னதமான காரகத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா திடீர் வளர்ச்சி, திடீர் முன்னேற்றம், திடீர் செல்வாக்கு, ஏதோ ஒரு வாய்ப்பு சார் சடன்லி எனக்கு கிடைச்சது, நான் நல்லா வந்துட்டேன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு மாற்றத்தையும் இந்த எட்டாம் பாவகமே கொடுக்கும். ஆக இந்த எட்டாம் பாவகத்திற்கு guru பகவானது பார்வை கிடைப்பதன் மூலம் நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகி ஆயுள் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆரோக்கிய ரீதியாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியான மனக்குழப்பங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தீர்வுக்கு வரும். guru பகவான் நான்காம் பாவகத்தில் உச்சம் பெறுவதன் மூலம் மேசராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருமாங்கல்ய யோகம் கிடைக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி திருமண தடை.
எல்லா தகுதி இருந்தும் திருமணத்தை முயற்சி எடுக்கிறோம், ஆனா திருமணம்ங்கிறது இங்க சரியான முறையில அமையல அப்படிங்கக்கூடிய ஒரு தடை இருந்தது. பெண்களுக்கு எட்டாம் பாவகம் என்பது திருமாங்கல்ய ஸ்தானமாக வருகின்றது. மாங்கல்ய ஸ்தானத்தை guru பகவான் பார்ப்பதன் மூலம் தடைபெற்ற திருமணங்கள் இந்த நேரத்துல நடக்கும். கண்டிப்பா உங்களுடைய திருமண முயற்சிகளை பலப்படுத்துங்க. அதனை தாண்டி இந்த மேஷராசி நண்பர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டத்தில் இருக்கிறீங்கன்னா அது கணவன் மனைவி உறவு முறையில உள்ள சிக்கல்கள். எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் இங்க நல்ல பேர் இல்லை. என்னதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு புரிதலை உருவாக்கி அடுத்த லெவலுக்கு நம்ம குடும்பத்தை கொண்டு போயிடணும், சண்டை சச்சரவே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி போனா கூட நம்ம பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் உருவாகிட்டே இருக்கும். ஒரு உச்சகட்டமான ஒரு கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகி அதனால வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல மிகப்பெரிய மன உளைச்சல், மிகப்பெரிய ஒரு புரிதல் இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த குடும்ப ரீதியா கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சு போனவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த நேரத்துல உங்களுடைய குடும்ப ரீதியா ஒரு இணக்கம் வரும், உங்களுக்கு ஒரு குடும்ப ரீதியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பரஸ்பர அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த ஒரு காலகட்டம். ஏழாம் பாவகத்திற்கு இரண்டாம் பாவகம் என்றால் எட்டாம் பாவகம். அப்போ ஏழாம் பாவகத்திற்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவகத்தில் guru பகவானது பார்வை பதிவதன் மூலம் நூறு சதவீதம் உங்களுடைய குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் இந்த நேரத்துல தீர்வுக்கு வரும். அதனை தாண்டி சுப விரயங்கள் நடக்கும். மண்ணு வாங்க முடியல, ஒரு மனை அமைக்க முடியல, மிகப்பெரிய ஒரு போராட்டம். மேசராசி நண்பர்களுக்கு இயற்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வீடு அமையறதுல சிக்கல், சொந்த வீடு அமையறதுல சிக்கல். அதே நேரத்துல வாடகை வீட்டுல போனா கூட அந்த ஹவுஸ் ஓனரால பெரிய ஒரு பிரச்சனை, இல்ல அக்கம் பக்கத்து இருக்கக்கூடியவங்களால பெரிய ஒரு மன உளைச்சல். ஏதாவது ஒரு மண்ணு வாங்கி நம்ம வீடுன்னு ஒண்ணு கட்டிடணும் சார், நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில இந்த தலைவலியிலிருந்து நம்ம வெளியில வந்துடணும், இந்த போராட்டத்திலிருந்து வெளியில வந்துடணும் நினைக்கிறோம், ஆனா நடக்கல. சோ இந்த காலகட்டம் பாருங்க, நான்காம் பாவகத்தில் guru பகவான் உச்சம் அடைகிறார். நம்ம ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நான்காம் பாவகத்தில் நீச்சம் அடைவார். அந்த இடத்துல guru பகவான் உச்சம் அடைகிறார். அப்போ இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் மேசராசி நண்பர்களுக்கு மண் மனை அமைக்கக்கூடிய ஒரு தருணம். நாங்க வீடு கட்டி ஆரம்பிச்சோம், பாதியில நிக்குது, கண்டிப்பா அதை வந்து ரன் பண்ணிடுவீங்க. ஸோ ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், ஒரு லோன் கூட எங்களுக்கு ப்ராப்பரா கிடைக்கல, கண்டிப்பா அந்த நேரத்துல உங்களுக்கு லோன் ஈஸியா சாங்ஷன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு பேப்பர்ஸ் பெண்டிங் இருந்தா கூட இந்த நேரத்துல கண்டிப்பா அது கிளியர் ஆகும். அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா சார் ஆல்ரெடி வீடு இருக்கு, ஆனா அந்த வீட்டுல நாங்க இருக்கவே முடியல, ஏதாவது தொடர்ந்து ஒரு பிரச்சனைகள் வருது, கண்டிப்பா அந்த நேரத்துல அந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வந்துடும். மண் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வரும். மனை சார்ந்த அமைப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையும். மண் மனை அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம்.
அதே போல குடும்பத்துல சுப விரயங்கள் அப்படிங்கிற அமைப்புல திருமண முயற்சிகள் இந்த நேரத்துல முடிவு பண்ணுங்க. முயற்சிகள் திருமணம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேஷராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை தொடர்ந்து போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த நேரத்துல திருமண தடைகள் விலகும். இல்ல மேஷராசியில பிறந்த பெற்றோர்கள் இருக்கிறாங்க, சார் எங்களுக்கு கல்யாணமாய் ஆல்ரெடி குழந்தைங்க இருக்கிறாங்க, எங்க குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கல. ஏன்னா guru பகவான் தான் புத்திர காரகன் என்று சொல்கின்றோம். அந்த guru பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ மேசராசியில பிறந்தவங்களுடைய வாரிசுகளுடைய வளர்ச்சி கூட அந்த நேரத்துல நல்ல முறையில இருக்கும். குழந்தைகளுக்காகவே வாழ்றவங்க நீங்க, குழந்தைகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க நீங்க. இதுல பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுகத்தை காட்டிலும் கூட, தன்னுடைய சந்தோஷத்தை காட்டிலும் கூட, தன்னுடைய குழந்தை சிரிச்சா போதும், தன்னுடைய மகள் சிரிச்சா போதும், மகன் சிரிச்சா போதும், அவங்க வாழ்க்கை நல்லா இருந்தா போதும், தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாரிசுகளுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்களே மேஷராசி நண்பர்கள். உங்களுடைய ஒரு கண்ணுக்கு முன்னாடி அவங்க கஷ்டப்படுறதை நினைச்சு மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறீங்க. கண்டிப்பா அவங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். மேஷராசி நண்பர்களே, இந்த காலகட்டங்கள்ல சுப விரயங்கள் அப்படிங்கிற அமைப்புல மண் அமைகிறது, மனை கட்டக்கூடிய ஒரு யோகம், பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அமைப்புகள், இது போல சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய இது ஒரு அற்புதமான ஒரு தருணமா இந்த நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு அமைய போகின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த நேரத்துல தொழில் சார்ந்த முயற்சிகள், கடன் அடைக்கிறதுக்குரிய ஒரு முயற்சிகள், பண வரவு தேடக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பதவி உயர்வுகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம், பணியிட மாற்றம். சார் வேலையில மிகப்பெரிய ட்ரெஸ், இந்த பிரான்ச்சே வேண்டாம், வேற பிரான்ச் மாறிடலாம் நான் ட்ரை பண்றேன், கண்டிப்பா நீங்க இந்த பணியிட மாற்றம் இந்த நேரத்துல அமையும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றோம், போக முடியல, இந்த நேரத்துல போவீங்க. ஆல்ரெடி வெளிநாட்டுல தான் நாங்க இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுடைய போராட்டங்கள் தீர்வுக்கு வரும். நாற்பத்தி எட்டு நாள் தயவு செஞ்சு பொறுமையா இருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு வழி, ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கும். guru பகவான் guru பார்க்க கோடி நிவர்த்தி. guru பகவான் தொழிற்ஸ்தானத்தை பார்க்கின்றார். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் தொழில், மிகப்பெரிய பலகீனமும் தொழிலே. நம்பி வந்த தொழில் இந்த இடத்துல சரியா இல்லை, நம்பி வந்த கம்பெனி அமையல, நம்பி வந்த அந்த சேலரி கிடைக்கல, என்னுடைய திறமைக்கு தகுந்த ஒரு பொசிஷன் எடுக்க முடியலங்கிறது எல்லாமே போராட்டமா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு தீர்வு கிடைக்கும், முயற்சி எடுங்க. அரசியல் அரசாங்கத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இந்த நேரத்துல கிடைக்கும். ஏன்னா மேஷம்னாவே தலைமை பொறுப்பு, தலைமை பண்பு. அதனால நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல அந்தஸ்தை பெறுவீங்க. அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோக பாக்கியம் இந்த நேரத்தில் அமையும். அரசாங்கத்துறையில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இந்த நேரத்துல கிடைக்கும். அரசாங்க பணிக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான முறையில் இருக்கும். ஆக மேசராசி நண்பர்களே, ஏழரை சனியின் பிடியில் சிக்கி எவ்வளவு போராட்டத்தை நீங்க சந்திச்சிருந்தாலும் அழகா சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த guru பகவான் அதிசார பயிற்சியில் உங்களுக்கு வருகிறார். உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க, கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. ஜெயிக்கவே பிறந்தவங்க தான் நீங்க. அதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் இந்த நேரத்தில் அமையும். இந்த நேரத்தில் நம்ம பார்த்துக்க வேண்டியது சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, தன்னுடைய கோச்சாரப்படி தன்னுடைய கிரகங்கள் அமைப்புப்படி தன்னுடைய ஜாதகத்திற்கு ஒரு நல்ல பலன்கள் கொடுத்தாலும் கூட, தன்னுடைய ராசிக்கு நல்ல ஒரு யோகமான நேரங்கள் பிறந்தாலும் கூட, தனக்கு அது கிடைக்கிறதுல ஒரு சில தடங்கல்கள் திசா புத்திகள் கொடுத்துடலாம். ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய திசா புத்திகள் நடந்தாலோ அல்லது மாரகாதிபதி பாரகாதி பாதகாதிபதி திசா புத்திகள் நடந்தாலோ இந்த சுப பலன்கள் நமக்கு வரதுல சற்று தடுமாற்றங்கள் இருக்கும். ஆக ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் இந்த நாற்பத்தெட்டு நாள். இந்த நாற்பத்தெட்டு நாள்ல நம்மளுடைய கஷ்டத்தை தீர்த்துடணும், நம்ம இதுக்கு மேல போராட்டம் நமக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க உங்க சுய ஜாதகத்தை சாதகமா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. திசா புத்திகள் சாதகமா இருந்துட்டா கண்டிப்பா இந்த கோச்சார பலன் guru பகவான் அதிசார பயிற்சி உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் ஒரு அழகான பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.